சூப்பரா இருக்கு ப்ரோ. ஃபேமிலி படம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ம்
வழக்கமா சிரிக்க பாரு, இது எதுவும் அழுவு விட்டாரா?
ம் சூப்பரா இருக்கு படம்.
உங்களுக்கு எப்படி ஃபேமிலியோட கனெக்ட் ஆச்சா?
ஆ, ஃபேமிலியோட தான் வந்து
இல்ல, உங்களுக்கு எதுவும் ஃபேமிலியோட கனெக்ட் ஆச்சா படம்?
கனெக்ட் ஆயிடுச்சு ப்ரோ.
இல்ல மாமன் தாய் மாமன்.
ஆ, தாய் மாமன் தோற இருக்கான். தாய் மாமன் மச்சான் கூப்பிடுறாங்க வா. தாய் மாமன்
எப்படி தலைவா இருக்கு படம்?
நல்லா இருக்கு.
படத்தோட பார்க்கும்போது உங்க அக்காவோட எப்படி கனெக்ட்
மாமா தான் வாங்கி
ஐயோ, ஏன் பட்டு வந்து
எல்லாத்தையும் சொல்லி சொல்லி செய்யறவன் இல்லாட்டி இந்த தாய் மாமே.
ஆயிடுச்சு. ஃபுல்லா அது மாதிரி தான் இருக்கு. அழுகு சீனாவே இருக்கு ஃபுல்லா.
இல்ல, வழக்கமா ஒரு சிரிக்க பாரு, இது வந்து படம் அழுவ வச்சிருக்காரு.
ஆமாண்ணா, அழுவ வச்சாரு.
ஓவரால் நல்லா பண்ணியிருந்தாரா?
ஆ, நல்லா இருக்கு. நிறைய ஆக்டிங்லாம் நல்லா இருக்கு.
அந்த லட்டு ஒரு பையன் பண்ணிருந்தாங்க, அவன் எப்படி பண்ணியிருந்தான்?
லட்டு மச்சான்.
லட்டு வந்து மச்சான், அதோ எனக்கு இவன் மச்சான்.
கையில
தூக்குடுவான், அவன். ஆமா.
என்னப்பா வாங்கி கொடுத்தாரு இதுல? பாப்கார்ன் வாங்கி கொடுத்தாரா? படம் பிடிச்சிருக்கா? சூப்பரா இருந்துச்சா?
சொல்றா.
படம் பார்த்தல வினி, சொல்லுங்க. சூப்பரா இருந்ததா?
சரி, ஓகே. ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்தது ப்ரோ.
சிஸ்டர், உங்களுக்கு பிடிச்சிருச்சா?
ஆ, சூப்பரா இருந்துச்சு.
உங்க தம்பியோட கனெக்ட் ஆச்சா படம்?
தம்பி இல்ல, அண்ணா கனெக்ட் ஆச்சு.
எதையுமே சொல்லாம செய்றவன் தாண்டி தாய் மாமே.
சார், படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
எப்படி பண்ணியிருந்தார் சூர்யா?
ஃபேமிலி ஸ்டோரி நல்லா இருக்கு படம்.
எதுவும் அழுவு விட்டாரா?
இல்ல இல்ல, நல்லா இருக்கு. ஓகே, பார்க்க.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா படம், நல்லா அருமையாக பண்ணியிருக்காரு.
சூர்யா எப்படி பண்ணியிருந்தார்? எதுவும் எமோஷனலா பண்ணிட்டாரா?
நம்ம நம்ம குடும்பத்துக்குள்ள எப்படி இருக்குமோ அந்த சூழல், அந்த பிரச்சனைகள், அதுக்கு தகுந்த படம் தான்.
உங்க ஃபேமிலி எதுவும் கனெக்ட் ஆச்சா?
ஏ டு செட் நம்ம ஃபேமிலி, என் ஃபேமிலிக்கு நல்லா கனெக்டட் தான். ஒய்ஃபு நல்லா பார்த்துக்கணும், பாசமாக இருக்குங்கிறதுல அஹ், புரிஞ்சிக்க வேண்டிய படம் தான். நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
சிஸ்டர் நல்லா இருக்கு. சார், படம் நல்லா இருக்கா? சிஸ்டர் நல்லா இருக்கா? ஆ, நல்லா இருக்கா படம்?
ஆ, சூப்பரா ப்ரோ.
அம்மா, நல்லா இருக்குமா படம்?
நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா. சூப்பரா பண்ணியிருக்காரு எல்லா படம். இல்ல, நல்லா இருக்கு, சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்தது. எப்படி பண்ணிருக்காரு சூரி?
சூப்பரா இருக்கு.
எதுவும் எமோஷனல் அழுவு விட்டாரா சூரி?
ஆமா ஆமா, அழுதுட்டோம். நல்லா இருந்தது, சூப்பர்.
பக்கா பண்ணிருக்காங்க. Thank you sir, thank you, thank you. Super. Soori நல்லா பண்ணிருக்கா போல. Very nice.
Sister, எப்படி சிஸ்டர் இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
எப்படி எமோஷனலா இருக்கா படம்?
ஆ, நல்லா இருந்துச்சு எல்லாமே.
வழக்கமா சிரிக்க பாரு, இது எதுவும் அழுவு வச்சிட்டாரா?
ஆமா, கொஞ்சம்.
உங்களுக்கு எப்படி?
ரொம்ப நல்லா இருந்தது.
உங்களுக்கு எதுவும் ஃபேமிலியோட கனெக்ட் ஆச்சா படம்?
எல்லாமே கனெக்ட் ஆச்சு, நல்லா இருக்கு.
சிஸ்டர், படம் எப்படி?
நல்லா இருந்துச்சு.
எப்படி அழுவு சாரா சூரி?
ஆ, நல்லா இருந்துச்சு. அண்ணன் தங்கச்சி ஆ, அண்ணன் தம் அக்கா தங்கச்சி
கனெக்ட் ஆச்சா படம்?
பார்க்கலாம், அருமையான படம்.
சூரி எப்படி என்ன பண்ணிருக்காரு?
ஐயோ, கண் கலங்க வச்சுட்டாரு, உடம்பெல்லாம் சிலுக்குது பாருங்க.
இல்ல, வழக்கமா
வேற லெவல், சூப்பரா பண்ணியிருக்காரு. ஃபேமிலியோட பார்க்கலாம், வேற லெவல் படம், சூப்பரா.
கண்ணி செவந்துருச்சு பாவம் சார். சூப்பரா இருக்கு சார், நல்லா இருக்கு.
சிஸ்டர் படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இந்த காலத்து ஆளுங்க பார்க்க வேண்டிய படம்.
உங்களுக்கு எதுவும் ஃபேமிலியோட கனெக்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லுவீங்களா படம்?
ஆமா, ஃபேமிலியில நிறைய பிரச்சனை வருது இல்ல, அதால பார்த்தா நல்லா இருக்கும். எல்லாரும் பார்த்தா நல்லா இருக்கும். எல்லாரும் பார்க்க வேண்டிய படம், ஃபேமிலி படம்.
சிரிக்க வைப்பாரு, இதுல அழுவு சார்
அப்படி இல்ல, ஃபேமிலியா பார்த்தா நல்லா இருக்கும்.
படம் நல்லா இருக்கு. எப்படி பண்ணிருக்காரு சூரி?
நல்லா இருந்திருக்கு சார்.
எமோஷனல் அழுவு சாரா?
ஆமா சார்.
நல்லா இருக்கா படம்? நல்லா இருக்கு. சூரி நல்லா பண்ணிருக்காரா?
நல்லா இருக்காரு.
படம் நல்லா இருக்காமா?
ஆ, நல்லா இருக்கு.
சூரி நல்லா பண்ணிருக்காரா?
ஆ, சூப்பரா பண்ணிருக்காரு.
சிரிக்க வைப்பாரு, இதுல அழுவு சாரா?
ஆமா ஆமா, உள்ள எழுதுவாங்க.
படம் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா.
சூரி எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா பண்ணி.
படம் நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குங்க.
சூரி எப்படி பண்ணி?
சூரி சூப்பர்.
எதுவும் அழுவு சாரா?
எல்லாரையும் அழ வச்சிட்டாரு. வெளியே வரும்போது எல்லாம் அழுதுதான் வரும்.
சிஸ்டர் படம் நல்லா இருக்கா?
செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு. செம்மையா தம்பி மாதிரி பண்ணிருக்கான். செம்ம.
உங்க ஃபேமிலியோட கனெக்ட் ஆயிடுச்சா?
கண்டிப்பா, எனக்கு மூணு தம்பி இருக்கான், மூணு பேருமே மிஸ்ஸிங் தான்.
வழக்கமா அவர் சிரிக்க வைப்பாரு, இதுல அழுவு சார்.
ஆ, செம்மையா இருக்கு.
அம்மா நல்லா இருந்துச்சாம்மா படம்? எப்படி பண்ணிருந்தாரு சூரி? நல்லா பண்ணியிருந்தாரு படம்?
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
சிஸ்டர்
குடும்ப கிடையாது,
குடும்ப கதையா இருக்கு. சிஸ்டர் எப்படி சிஸ்டர் இருக்கு படம்?
சூப்பரா இருந்துச்சு. இப்பத்தி ரிலேஷன்ஷிப்ஸ் ரிலேஷன்ஸ் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு நல்லா காமிச்சிருக்காங்க.
வழக்கமா சிரிக்க வைப்பாரு படத்துல எதுவும் அழுவு சாரா?
ரொம்பவே.
உங்களுக்கு எதுவும் கனெக்ட் ஆச்சா ஃபேமிலியில?
எனக்கும் எனக்கும் தம்பி இருக்காங்க தான், எனக்கும் கனெக்டட் தான்.
படம் எப்படி இருக்கு?
என்ன சூப்பர்ண்ணா, நல்லா இருக்கு.
சூரி எப்படி நடிச்சிருந்தாரு? எதுவும் அழுவு சார்?
அழுக வச்சுட்டார் சார்.
ஃபேமிலியோட எதுவும் கனெக்ட் ஆச்சா உங்களுக்கு?
எல்லாம் கரெக்டா சார்.
ஆனா படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு, ஃபேமிலியோட நல்லா பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம்.
எப்படி சூரி எப்படி பண்ணியிருந்தாரு?
நல்லா பண்ணியிருக்காரு.
எதுவும் அழுவு வச்சாரா படத்துல? அழுவு வச்சாரா எதுவும்?
ஃபேமிலி சென்டிமெண்ட் நல்லா இருக்கு.
அக்கா, படம் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
சூரி எப்படி பண்ணிருந்தாரு? வழக்கமா சிரிக்க வைப்பாரு.
அண்ணன் தம்பி தங்கச்சி ரெண்டு பேர் சூப்பர், செம்மையா இருக்கு.
உங்களுக்கு எதுவும் ஃபேமிலியோட கனெக்ட் ஆச்சா? என் தம்பி அண்ணனோட அப்படின்னு?
இல்ல, நாங்களும் இருந்திருக்கோம். நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. ஃபேமிலியா எல்லாரும் பார்க்கலாம்.
அம்மா, படம் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருந்துப்பா படம்.
சூரி எப்படி பண்ணியிருந்தாரு? சூரி எப்படி பண்ணியிருந்தாரு?
சூர்யா நல்லா நடிச்சிருந்தாருப்பா, சூப்பரா நடிச்சிருந்தாரு. நல்லா கேரட் நல்லா இருந்துச்சு.
இந்த வழக்கமா அவர் சிரிக்க வைப்பாரு, இதுல அழுவு சார்?
அழ வச்சாரு, அழுதுன்னு தான் வரும். நாங்க குடும்பத்து படமா இருக்கு, நல்லா அழையா இருக்குது, அழுதுன்னு தான் வந்தோம் நாங்கள் வரும்போது.
குட்டி பையன் லட்டுன்னு ஒரு பையன் பண்ணியிருந்தாரு.
அவன் சூப்பரா பண்ணான், குட்டி பையன் ஒரு சுட்டியா இருக்கான், நல்லா நடிச்சிருக்கிறான்ப்பா.
என் வீட்டுல என் அண்ணன் தம்பி அப்படி இருந்தாச்சு அந்த ஃபேமிலியோட.
ஆமா, அது ரொம்ப நல்லா இருக்கும். அது பார்க்கும்போதே அழையாதான் இருக்கு. கடைசியில அழுதுட்டு தான் வரோம் நாங்கெல்லாம்.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கா படம்?
எப்படி பண்ணியிருந்தாரு சூரி?
நல்லா பண்ணியிருக்காரு.
சிஸ்டர் நல்லா பண்ணியிருந்தாரு சிஸ்டர்.
நல்லா பண்ணியிருந்தாங்க. ஃபேமிலிக்கான நல்ல படம், ஃபேமிலி ஓரியன்ட் படம்.
வழக்கமாக அவர் காமெடி தான் பண்ணுவார், இதில் அழுவ வச்சார் அவங்கள.
ஆமா ஆமா, நானே அழுதுட்டேன்.
உங்களுக்கு எதுவும் ஃபேமிலியில் கனெக்ட் ஆச்சா யாருன்னா தம்பி கூட?
ஆ, நிறையவே கனெக்ட் ஆச்சு.
என்ன சார் பண்ணாரு படம்?
நல்லா இருக்கு, பண்ணியிருக்காரு.
சூரி நல்லா பண்ணியிருக்காரா?
பண்ணி நான் நல்லா பண்ணியிருக்கேன்.
அந்த லட்டுன்னு ஒரு பையன் பண்ணியிருக்கான், அவன் நல்லா பண்ணியிருக்கான். காமெடியாக பண்ணியிருக்காரா சிஸ்டர்?
ஆ, ஓகே.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு படம்.
சூரி எப்படி பண்ணியிருந்தாரு?
நல்லா இருக்குது. ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் ஃபேமிலி, ஜாயின்ட் ஃபேமிலி கரெக்டாக இருக்கும்.
இந்த வழக்கமாக வழக்கமாக அவர் காமெடி தான் பண்ணுவார், இதில் அழுவ வச்சாரா?
இல்லை, வித்தியாசமாக இருக்குது.
வித்தியாசமா
Thank you sir.
நல்லா இருக்கு
நல்லா இருந்துச்சு.
சிஸ்டர். படம் நல்லா இருக்கா சிஸ்டர்? சிஸ்டர் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
படம் எப்படி இருக்கு படம்?
நல்லா படம் படம் நல்லா இருக்கு.
சூரி எப்படி
சூரிய சூரிய நல்லா நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி படம்லாம் நடிக்கணும். இந்த மாதிரி காமெடிலாம் விட்டு இந்த மாதிரி படம் நடிக்கணும்.
உங்களை எதுவும் அழுவ வச்சிட்டாரா?
ஆ, பயங்கர ஜென்ஸ் எல்லாம் முன்னாடி நல்லா படம்
ப்ரோ சூப்பர் படம் ப்ரோ. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஃபேமிலி படம் தான் ப்ரோ. எல்லாமே ஃபேமிலியோட இட்டு வந்து எல்லாம் பார்க்கலாம் ப்ரோ.
ஜென்ஸே அழுகுறாங்க.
சூப்பர் படம் ப்ரோ.
லட்டு அந்த பையன் எப்படி பண்ணியிருந்தான்
லட்டு சூப்பரா நடிக்கிறான் ப்ரோ.
சிஸ்டர்? படம் நல்லா இருக்கு.
என் தாய் மாமா நேர்ல பார்த்த ஃபீலிங் சோ குட். ரொம்ப சந்தோஷம்.
உங்க ஃபேமிலியோட எதுவும் கனெக்ட் ஆயிடுச்சு இப்போ?
ஆ யா, it's really எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மூவியை பார்த்தது. சூரிய சாருக்கு சோ குட், டேரக்டருக்கும் ரொம்ப சந்தோஷமா விஷஸ் பண்றேன். Is get a more than
அந்த லட்டு அந்த பையன் எப்படி பண்ணியிருந்தான்?
ah is bubbly, is like a one of the good boy.
ஃபியூச்சர்ல சூரி இந்த மாதிரி படம் நடிக்கணும்னு ஆசைப்படுவீங்களா
கண்டிப்பா, ஷியோர். நெக்ஸ்ட்.
சிஸ்டர்? உங்களுக்கு பிடிச்சிருக்கா சிஸ்டர்?
ஆ, படம் வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். பெஸ்ட்டாக இருக்குது மூவி. சூரி வந்து செம்மையாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் ப்ளஸ் அவங்க ஃபேமிலி எல்லாருமே பண்ணியிருக்காங்க. லட்டுன்ற கேரக்டர் ஸோ க்யூட்.
வழக்கமாக சூரி சிரிக்க வைப்பாரு, இதுல உங்களை எதுவும் அழுவ வச்சாரா?
இல்லை இல்லை, அழ வச்சிருக்காரு, சிரிக்க வச்சிருக்காரு. ஒரு ஃபேமிலி ஸ்டோரியாக எடுத்திருக்காங்க. எல்லாமே ஃபைட் சீன்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லா ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
பார்க்குறவங்க அவங்க ஃபேமிலியோட கனெக்ட் ஆகுதா? என் தம்பி அண்ணனோட பார்த்த மாதிரி
எங்கள் லைஃப்லேயும் அந்த மாதிரி நடந்திருக்கா போல் இதுவாகுது, கனெக்ட் ஆகுது. நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
Okay, thank you sister.
Rating nine point.
உங்களுக்கு எப்படி சிஸ்டர்
இவங்க எல்லாருமே ரொம்ப
நல்லா இருந்துச்சு படம் வந்துட்டு. ரொம்ப எமோஷனலா இருந்துச்சு வந்துட்டு.
வழக்கமாக சிரிப்பு தான் பண்ணுவார், காமெடி தான், இப்போ அழுவ வச்சாரு அப்படின்னு.
ஆ ஆமா, அதனால எமோஷனலா இருந்துச்சு. தம்பிங்கிறத இப்போ இருக்க இதுல காட்டியிருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு படம்.
இல்லை உங்களுக்கு எதுவும் ஃபேமிலியோட கனெக்ட் ஆச்சா? என் தம்பி அண்ணனோட பார்க்கணும் அப்படின்னு.
ஆ, தம்பி இருக்கனால ஸோ it's அது கனெக்ட் ஆகி தான் ஃபீல் பண்ண முடிஞ்சது வந்துட்டு. ப்ளஸ் அதோட எ- எல்லாரோட ஆக்டிங்குமே எனக்கு நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்தது.
அந்த லட்டு அந்த பையன் எப்படி பண்ணுவான்?
புரியுது.
லட்டு லட்டு
ஆ அதனால கியூட்டா சபியா அவங்களோட ஆக்டிங்கும் ப்ளஸ் கடைசியில அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை பண்றது எல்லாமே நல்லா இருந்தது.
இப்போ அக்கா த தம்பி அண்ணன் அந்த கேரக்டர்ல யார் போட்டி போட்டு நடிச்சாங்க? ரெண்டு பேர்ல சூர்யான்னு அவங்க பண்ணாங்களா?
ஆ சூரி தான் ரொம்ப இதாக காட்டியிருந்தாங்க, நல்லா இருந்தது.
சிஸ்டர் சொல்லுங்க சிஸ்டர், எப்படி சிஸ்டர் இருக்கு படம்?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு படம், சூப்பரா இருந்தது.
உங்களுக்கு எப்படி கனெக்ட் ஆச்சா ஃபேமிலியோட?
நல்லா கனெக்ட் ஆயிருந்தது. யா, இப்போ நாங்க எல்லாருமே ஃபேமிலி விட்டு தள்ளி இருக்கனால ஃபேமிலியோட சேர்ந்து போய் பார்க்கலாம் மறுபடியும் இன்னும் இருக்கான்ற அளவுக்கு சூப்பர்.
படம் பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம அங்கே போய் ஃபேமிலியோட ஜாயின் பண்ணணும்னு தோணுது
இல்ல, ஜாயின் பண்ணணும்னு தோணல, அவங்க கூட சேர்ந்து போய் பார்க்கணும் அப்படின்ற ஃபீல் கொடுக்குது.
அப்படின்ற ஒரு இது. அந்த லட்டு அந்த பையன் எப்படி பண்ணுவாங்க சிஸ்டர்?
யா, ரொம்ப சூப்பரா நடிச்சிருந்தாங்க.
Thanks.
ஆ, அக்கா, படம் நல்லா இருக்கா? சூர்யா எப்படி பண்ணியிருக்காரு?
சூப்பர் சூப்பர்.
எதுவும் உங்க ஃபேமிலியோட கனெக்ட் ஆச்சா படம் பார்க்கும்போது?
அழுதுட்டோம்.
அழுதுட்டு படம் எப்படி நடிச்சிருக்காரு?
நல்லா இருக்காரு, நல்லா இருக்கு. எல்லாரும் எமோஷன்ஸ், எமோஷனல் மூவி. ஸோ நல்லா தான் நடிச்சிருக்காரு.
அந்த லட்டுன்னு ஒரு பையன் கேரக்டர் பண்ணிருக்கான், அவன்
அந்த பையன் செம்ம, வேற லெவல் நல்லா.
வழக்கமா அவர் எல்லாரையும் சிரிக்க வைப்பாரு, இதுல அழுவு சாரா?
ஆ, full of emotions.
இல்ல, எதுவும் ஃபேமிலியோட கனெக்ட் ஆச்சா? இப்போ என் தங்க அக்காவோட
எல்லாருக்குமே அவ கனெக்ட் ஆகிற படம் தான் இது.
படம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
பசங்க எப்படி இல்லை? உங்களுக்கு பிடிச்சிருந்தாப்பா படம்?
ஆ, செம்மையா இருந்துச்சு.
செம்மையா இருந்தா? அந்த லட்டு கேரக்டர் எப்படி பண்ணிருந்தாரு?
ம் ஆ, செம்மையா பண்ணியிருந்தான்.
சின்ன பையன் பிடிச்சிருந்தது.
சின்ன பையன் எவ்வளோ பண்ணிட்டான்.
அழுவ வச்சுட்டானா?
ம்ஹும், ம்ஹும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா படம்?
செம்மையா பண்ணியிருந்தாங்க.
சூரிய எப்படி பண்ணிருந்தாரு?
சூரி இப்போ வழக்கமா சிரிக்க வைக்கிறவரை அவர் இந்த வாட்டி நல்லா ஃபீல்ட்ல இறங்கி எமோஷ்னல் ஆக்ஷன் அந்த மாதிரி படம் தான் நினச்சி செம்ம படம் கொடுத்துருக்காரு.
எப்படி அந்த லட்டு எதுவும் கூப்பிடும் போது கொஞ்சம் போது நீங்க அழுதுட்டீங்களா படம் பார்க்கும்போது?
இல்லை இல்லை, அது எமோஷ்னல் ஆகுது, ஆனால் கண்ட்ரோல் பண்ண.
உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு படம் பாருங்க.